Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு ஒரு உத்தரவாதம் தருகின்றேன். நான் சொல்கின்ற ஒருவருக்கு முதலில் இந்த ஒரு விஷயத்தை நீ கொடுப்பதை நிறுத்திவிட வேண்டும். என் பேச்சை நீ கேட்காமல் நீ மேலும் மேலும் இவர்களுக்கு என் பேச்சை நீ கேட்காமல் நீ மேலும் மேலும் இவர்களுக்கு இதை கொடுத்து கொண்டே இருப்பாயானால் உனக்கு வாழ்க்கையில் கவலைகள் மட்டும்தான் நிலைத்து நிற்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னை இந்த நிலையிலிருந்து காப்பாற்ற உன் சாயப்பா வந்திருக்கின்றேன் என்பதனை தெரிந்து கொண்டு இதை நிறுத்துவதற்கு நீ என்ன செய்ய வேண்டுமோ அதை சரியாக செய்துவிட வேண்டும். ஒருவருக்கு ஒரு பொருளை நீ கொடுக்கிறாய், அதனால் உனக்கு ஆபத்து வருகிறது என்றால் அதை நீ கொடுக்காமல் இருப்பதில் உனக்கு என்ன கஷ்டம் வந்துவிடப் போகின்றது? எப்படியும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்கள் பல இருக்கிறது. அதில் இது ஒரு பிரச்சனையா? சாயப்பா ஒருவருக்கு நான் அதை கொடுப்பதனால் அது அவர்களுக்கு மகிழ்ச்சியாகவும் எனக்கு கஷ்டமாகவும் இருக்கிறது என்றால் இருந்துவிட்டு போகட்டுமே என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய் அல்லவா? சர்வ நிச்சயமாக உன்னுடைய இந்த எண்ணம்தான் உனக்கு உன்னை மிகவும் பிடிக்க வைத்தது. தனக்கு எவ்வளவு கெடுதல் நினைத்தாலுமே அவர்களுக்கு ஒரு பொழுதும் என் குழந்தை நீ கெடுதல் நினைத்ததில்லை. அவர்களுக்கு ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு துரோகங்களையும் நீ செய்ய நினைத்தது கிடையாது. அவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் நீ அவர்களுக்காக கண்ணீர் சிந்திருக்கின்றாய். இப்படி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக நீ செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் உன் சாயப்பா உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக செய்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் உனக்கு செய்து கொடுக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இன்று உன்னிடத்தில் இதை அவர்களுக்கு நீ கொடுக்காதே, கொடுத்தால் உனக்கு கஷ்டம் என்று சொல்லவில்லை. கொடுப்பதை நிறுத்து என்று உனக்கு நான் உத்தரவிட்டிருக்கின்றேன். அப்படியானால் இதன் மீது எந்த அளவிற்கு கவனம் கொண்டு அதனை முதலில் நிறுத்த வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எல்லா விஷயங்களுக்குமே ஏதாவது ஒரு காரணம் நிச்சயமாக இருக்கும். ஆனால் இவர்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய இந்த கஷ்டத்திற்கு காரணம் நீ மட்டும்தான். நீ அவர்களுக்கு இந்த பொருளை கொடுத்ததுதான் அத்தனைக்கும் காரணம் என்று உன் சாயப்பா நான் சொல்கின்றேன். சொல்வது எந்த அளவிற்கு உண்மை என்பதனை என் வாக்கினை கேட்டு முடித்த பிறகு நிச்சயமாக நீ என்னவென்று புரிந்து கொள்வாய். உனக்காக நான் கொடுத்திருக்கின்ற எல்லா விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு வேதனைகளையும் சோதனைகளையும் கொடுத்து விட்டதாக நீ எண்ணிக்கொண்டிருக்கலாம். ஆனால் இதிலிருந்து உனக்கு நடந்த நன்மைகள் என்ன என்பதனை நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது.
அடுத்தவர்களுக்கு மனம் இறங்கி நாம் செய்கின்ற விஷயத்தினால் நம் வாழ்க்கை நடுத்தெருவில் நிற்கிறது என்பதனை நீ மெதுவாக தானே புரிந்து கொள்கின்றாய். எப்பொழுதுமே நல்ல நேரம் நமக்கு வருகின்றது என்று நாம் நினைத்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இது போன்ற மனிதர்களின் தலையீட்டினால் அந்த நல்ல நேரம் கூட உனக்கு கெட்ட நேரமாக மாறி இருக்கிறது என்பதனை எப்பொழுதுதான் நீ ஒத்துக்கொள்ளப் போகிறாய். உன்னை சுற்றி நடந்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் இந்த சாய் உனக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்திருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்ல நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையில் வரும்பொழுது எல்லாம் நல்ல சந்தர்ப்பங்கள் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கும் பொழுதெல்லாம் என் குழந்தை அதை நினைத்து நீ வருத்தப்படாமல் உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று உணர்வதற்கு நீ தொடங்கி இருக்க வேண்டும். அதை மட்டும் நீ செய்திருந்தாயானால் என்றோ இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் சர்வ நிச்சயமாக சரியாக கொடுத்திருக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற நன்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள என் குழந்தை இப்பொழுது உன் சாயப்பா சொல்கின்ற விஷயங்களை சற்று கவனமாக கேட்டு நீ தெளிவு பெற்று கொள்ள வேண்டும். ஏனென்றால் சூழ்ந்து வந்து உனக்கு துன்பங்களை கொடுத்தவர்கள் வெளியிலிருந்து யாரும் இல்லை. உனக்கு உன்னை தனக்கு சாதகமாக பயன்படுத்தியவர்கள்தான் இவர்கள் எல்லாம். என் குழந்தையே, அன்பு என்ற ஒரு விஷயம்தான் உன் வாழ்க்கையில் இப்பொழுது அதிகமாக உன்னை பாதித்தது. ஒருவருக்கு நீ கொடுத்து ஏமாந்து போய் நிற்கின்றாய். ஆனாலும் விடாமல் இன்னமும் அவர்களுக்கு அதை கொடுக்கத்தான் நீ நினைக்கின்றாய். நீ கொடுத்த அன்பிற்கு அவர்களுக்கு ஒரு துளி அளவு கூட தகுதி இல்லை. நீ கொடுத்த அன்பிற்கு அவர்கள் எந்த வகையிலும் பொருத்தம் இல்லை. எல்லா விஷயங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். நீ காட்டுகின்ற அன்பை அவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள். நீ காட்டுகின்ற அன்பை அவர்கள் தவறாக பயன்படுத்தி கொண்டு எப்பொழுதும் எல்லாம் உன்னுடைய தேவை அவர்களுக்கு இருக்கின்றதோ அப்பொழுது மட்டும்தான் உன்னை அவர்கள் தேடி வருகின்றார்கள். இதை எப்பொழுதாவது நீ உணர்ந்தாயா? நீயும் அதை புரிந்து கொள்ளாமல் அவர்கள் கேட்கிறார்கள், எப்படி என்னால் மறுக்க முடியும் என்று சொல்லி அதை செய்துவிடத்தான் நினைக்கின்றாயே தவிர ஒரு பொழுதும் அதிலிருந்து நீ வெளிவர நினைக்கவில்லை. இப்படி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற எல்லா துன்பங்களையும் நீ சரிவர புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு நீ ஒருவருக்கு என்ன கொடுக்கிறோம், நாம் கொடுக்கின்ற இந்த அன்பிற்கு உண்மையில் இவர்களுக்கு தகுதி இருக்கிறதா என்பதனை நீ புரிந்து கொண்டல்லவா அதை செய்திருக்க வேண்டும். இல்லாத பட்சத்தில் இதை இவர்களுக்கு கொடுப்பதினால் என்ன பலன் இருக்கிறது என்று ஒரு முறையாவது நீ சிந்தித்து பார்த்தாயா? வேண்டும் என்று இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை கொடுத்த இவர்கள், உன் அன்பை ஒரு துளி அளவும் மதிக்காமல் சென்ற இவர்கள், நீ மேலும் மேலும் இந்த அன்பை கொண்டு இவர்களிடத்தில் ஏமாந்து போவாய் என்பதில் மட்டும் உறுதியாக நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். ஏனென்றால் உனக்கு எத்தனை சோதனைகளை கொடுத்தாலும் நீ அவர்களை நாடி செல்வாய் என்பது அவர்களினுடைய எண்ணம். இந்த எண்ணத்தை இனி நீ பொய்யாக்க வேண்டும். முதலில் இவர்களுக்கு அன்பு செலுத்துவதை நீ நிறுத்த வேண்டும். இவர்களுக்கு ஓடிச் சென்று உதவி செய்வதை முதலில் நீ நிறுத்த வேண்டும். உதவி செய்ததற்கு நன்றியை எதிர்பார் என்று நான் சொல்லவில்லை. குறைந்தபட்சம் உன் மீது கருணையாவது அவர்களுக்கு இருக்க வேண்டாமா? அவர்களை எத்தனை இக்கட்டான நிலையில் இருந்து எல்லாம் நீ காப்பாற்றினாய். ஆனால் அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளை இவர்கள் எந்த அளவில் கொடுத்திருக்கிறார்கள் என்பதனை உன் சாயப்பா நான் கண்டு கொண்டேன். இனிமேலும் இவர்களிடத்தில் உன் வாழ்க்கையில் உனக்கு எந்த ஒரு கெடுதலும் நடக்கக்கூடாது என்றால் நான் சொன்னது போல இதை நீ நிறுத்துவதுதான் உனக்கு நல்லது. உண்மையான அன்பு கொண்டவர்கள் எங்கிருந்தாலும் தானாக உன்னை தேடி வருவார்கள். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் உன்னோடு பழகுவார்கள். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உன்னிடத்தில் என்ன வேண்டும் என்று அவர்கள் ஒரு பொழுதும் வேண்டி நிற்க மாட்டார்கள். சில நேரங்களில் நீயே புரிந்திருப்பாய், சிலரின் அன்பு சில நேரங்களில் உன்னை எந்த அளவிற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று தெரியாமல் உன்னை மிகுந்த ஆழ்ந்த மன மகிழ்ச்சிக்கு அழைத்துச் செல்லும். ஆனால் சற்றென்று அந்த அன்பு ஒரு நாள் உன்னை ஒன்றும் இல்லாததாக காலில் போட்டு மிதித்துவிடும். அதற்கு என்ன காரணம் என்று நினைக்கின்றாய்? அவர்களின் தேவை உன்னிடத்தில் முடிந்துவிட்டது என்று அர்த்தம். தேவை இருக்கும் வரை உன்னை தலையில் தூக்கி வைத்து கொண்டாடியவர்கள் தேவை முடிந்தவுடன் உன்னை தன் காலில் போட்டு நசுக்குகிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த உண்மைகளை எல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அன்பிற்காக ஏங்குகின்றவர்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். நாம் எதிர்பார்க்கின்ற அன்பு ஒருவரிடத்திலிருந்து கிடைக்கும் வரை அவர்களிடத்தில் எத்தனை போராட்டங்களை போராட வேண்டுமோ அத்தனை போராட்டங்களையும் இவர்கள் போராடுகிறார்கள். ஆனால் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர்களிடத்திலிருந்து அந்த அன்பினை பெற்றுவிட்ட பிறகு இவர்களினுடைய நிலைமை சற்று மாறுகின்றது. அதை எப்படி தெரியுமா? இதைவிட ஒரு சிறந்த விஷயம் அவர்களுக்கு கிடைத்துவிட்டது என்றால், இதைவிட ஒரு நல்ல விஷயம் இவர்கள் வாழ்க்கை நடந்துவிட்டது என்றால் சற்றென்று இந்த அன்பை மறந்து அந்த அன்பை நாடி சென்று விடுகிறார்கள். அம்மா சொல்வது உண்மைதானே? என் அன்பு குழந்தையே, இது இதைவிட சிறப்பு வாய்ந்ததா இல்லையா என்று அவர்களுக்கு ஆரம்பத்தில் தெரியாது. ஆனால் இந்த நொடி அவர்களுக்கு அதன் மீது மயக்கம் வந்து விடுகின்றது. ஆனால் யாரை தேடி அன்பை கொடுத்த அவர்களின் மனதை மாற்றினோமோ இன்று அவர்களின் மனது காயப்பட்டு அவர்களை காரணமாக இருக்கிறார்கள் என்பதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு கவலை இல்லை. அப்படியானால் என் குழந்தையே, இவர்கள் உனக்கு கொடுத்தது உண்மையான அன்பை இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். அதனால்தான் அன்பென்ற பெயரில் யாரிடத்திலும் ஏமாந்து போய்விடாதே என்று உன் சாயப்பா உனக்கு மேலும் மேலும் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எந்த நேரத்திலும் உனக்கு நான் இந்த விஷயங்களை எல்லாம் உரக்கச் சொல்வதற்கு இதுவும் ஒரு காரணம் என்பதனை நீ புரிந்து கொள். தேவையில்லாத இந்த வாழ்க்கை நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு மேலும் மேலும் துன்பங்கள் கொடுத்து விட்டதாக நினைத்து வேதனைப்படாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.